அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் பக்கரா சூரானுடைய இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அத்தியாயத்தில் வரக்கூடிய ஏக இறை கோட்பாடு என்ன என்பதின் விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் என்று பார்க்கலாம். ஏக இறை கோட்பாடு. இவ்வசனங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வழிபட வேண்டும் என வலியுறுத்துவதன் மூலம் ஓரிரை கோட்பாட்டிற்கான ஆதாரமாக திகழ்கின்றன. ஒருவர் இவ்வுலகத்தின் படைப்புகள் குறித்து சிந்தித்தால் அவற்றை படைத்தவனின் ஆற்றல், விவேகம், அறிவு, உறுதி மற்றும் அவனது மகத்தான அதிகாரம் ஆகியவற்றை நிச்சயம் அவர் புரிந்து கொள்வார். ஏனென்றால் இறைவன் இருக்கின்றான் என்பதற்கும் அவன் ஒருவன்தான் என்பதற்கும் இந்த அகிலமே சான்றாகும். ஒரு அரபு கிராமவாசியிடம் இறைவன் இருக்கின்றான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று வினவப்பட்டது. அவர் சொன்னார், அல்லாஹ் தூயவன். என்ன ஆச்சரியம், ஒட்டக சாணம், அதை கழித்த ஒட்டகம் ஒன்று உள்ளது என்பதையும் பாத சுவடுகள் அங்கு நடந்தவன் ஒருவன் உள்ளான் என்பதையும் புலப்படுத்தும் போது விண்மீன்கள் நிறைந்த வானமும் அகன்ற பாதைகளை கொண்ட பூமியும் அலைகளாடும் கடல்களும் கைதேர்ந்த நுட்பமிக்க இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை அறிவிக்காதா என்ன என்பதாக கேட்குறான். இவ்வளோ அழகாக ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு பாருங்க. ஒரு காட்டரவிக்கிட்ட போய் கேட்குறாங்க, அல்லாஹ் இருக்கான்னா சொல்லு, சாட்சி என்ன, எப்படி அல்லாஹ் எப்படி இருக்கான்? அழகாக சொல்கிறாங்க பாருங்க, அல்லாஹ் இருக்கான் எப்படி? ஒரு சாணம் கிடக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு ஒட்டகத்து பக்கத்தில் ஒரு சாணம் கிடக்குன்னா அந்த சாணத்தை போட்டது ஒட்டகம். அங்கே ஒரு கால் அச்சு, அதை மேய்க்கக்கூடிய ஒட்டகத்துடைய ஒட்டகம் இப்போ அவனுடைய கால் அச்சு இருக்குன்னா அந்த ஒட்டகத்தை மேய்க்கிறவன் அங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கான் என்பது அர்த்தம். அப்போ இந்த இரண்டு அர்த்தங்களும், அவன் இந்த சாணம் போட்டதுக்கு ஒட்டகம் வேணும், அந்த மனுஷன் நடந்ததுக்கான கால் அச்சு இருக்குன்னா அந்த மனுஷன் அங்கே நடந்திருக்கணும் என்பதை போல இந்த விண்மீன்கள் ஏதோ விடப்பட்டு சும்மா விடப்பட்ட கதை கிடையாது. கடல் அலைகள் ஒன்றோடு ஒன்று மோதி மோதி தரையை தொட்டுக்கிட்டு போதே, இதுவும் சும்மா ஒன்றும் கிடையாது.
இன்னும் இந்த பூமி அல்லாஹ் விசாலமாக ஆக்கி வச்சிருக்கானே, அதுவும் என்ன இல்லை, யாரோ ஒருவனால் ஏற்படுத்தப்பட்டது தானே தவிர அதுவாக ஆக்கப்பட்டதில்லை என்பதாக அழகான ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். யாராச்சும் நம்மள்கிட்ட கேட்டால் தாராளமாக சொல்லலாம். இலகுவான ரொம்ப புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு உதாரணம். ஃபக்ருதீன் அர் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், மன்னர் ஹாரூன் அர் ரஷீத் இறைவன் இருக்கின்றான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்னும் இதே கேள்வியை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், மனிதர்கள் பேசும் மொழிகள் வேறுபட்டிருப்பதும் உயிரினங்கள் வெளியிடும் ஒலிகளும் ராகங்களும் மாறுபட்டிருந்தும் இறைவன் ஒருவன் உள்ளான் என்பதை உணர்த்தும் சான்றுகளாகும் என பதிலளித்தார்கள். கடவுள் மறுப்பாளர்களுக்கான நாத்திகர்களில் சிலர் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவரிடம் இறைவன் இருக்கின்றானா என்று வினவினர். நான் எனக்கு கிடைத்த ஒரு செய்தி குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறேன், என்னை சற்று சிந்திக்க விடுங்கள் என்று கூறினார்கள். அந்த செய்தியாவது, சரக்குகள் நிறைந்த கப்பல் ஒன்று, அதில் காவலர்களும் இல்லை, அதை செலுத்தும் மாலுமிகளும் இல்லை, அது எதிரில் வரும் பேரலைகளை எல்லாம் கிழித்து கொண்டு தானாகவே செல்கிறது, தானாகவே வருகிறது. அதை செலுத்துவார் யாரும் இல்லாத நிலையிலேயே அது தன் விருப்பப்படி தானாகவே கடலில் ஓடுகிறது. இதை குறித்து தான் நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என்று அவரிடம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க கூறுகிறார்கள். அப்போது அந்த நாத்திகவாதிகள், நாத்திகன்னா இறை இறையே கிடையாது, எல்லாம் அது ஒரு சக்தி அப்படியே எல்லாம் சுத்துது, கடவுள்லாம் கிடையாது, சயின்ஸ் மட்டும்தான் சொல்லக்கூடிய ஆளுங்க. அப்போ அந்த நாத்திகவாதி சொல்கிறாங்க, என்ன கப்பல் ஒன்று செலுத்துவார் யாருமின்றி கடலில் தானாகவே சென்று வருகிறதா? அறிவுள்ள எவனும் இவ்வாறு சொல்ல மாட்டான் என்று நாத்திகர்கள் கூறினார்கள். அப்படியா? உங்கள் வாதப்படி சாதாரண கப்பல் ஒன்றை செலுத்துவார் யாருமின்றி நகர இயலாது என்றால் விண்ணும் மண்ணும் அவற்றிலுள்ள உறுதி வாய்ந்த பொருட்களும் இயங்க அவற்றை இயக்கும் படைப்பாளன் ஒருவன் தேவையில்லையா என்று அனிபு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் திருப்பி கேட்டார்கள். சுபஹானல்லாஹ். பதில் சொல்ல இயலாமல் வந்தவர்கள் வாயடைத்து போனார்கள். பின்னர் அவர்கள் தமது கடவுள் மறுப்பு நாத்திக கொள்கையையும் கைவிட்டு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் கரம் பற்றி இஸ்லாத்தை தழுவினார்கள். இறைவன் இருக்கின்றான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்ற இதே வினா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவரிடம் தொடுக்கப்பட்டது. பாருங்க, எவ்வளோ பெரிய மேதைகள்கிட்ட கேட்டிருக்காங்க இந்த கேள்வி, அழகான பதில்கள். அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இதோ முகக்கட்டை மரத்தின் இலையை பார்த்திருக்கிறீர்களா? முசுக்கட்டை, முசுக்கட்டைன்னு என்ன விளக்கம் வரும் இன்ஷா அல்லாஹ். அதன் சுவை ஒன்றுதான், ஆனால் அந்த இலையை பட்டுப்புழு உண்டுவிட்டு பட்டு நூலை தருகிறது. அதே இலையை தேனி சாப்பிட்டு விட்டு தேனை தருகிறது. ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் அதை உண்டுவிட்டு சாணத்தையும் தருகின்றன. அதே இலையை மான்கள் தின்றுவிட்டு மணமிக்க கஸ்தூரியை தருகின்றன. இத்தனைக்கும் பொருள் ஒன்றுதான். இந்த வித்தியாசத்தை நிர்ணயிக்கும் ஆற்றல் மிகு ஒருவன் உள்ளான் என்பதற்கு இது சான்றல்லவா என்று பதில் கூறினார்கள். இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று இமாம் அஹ்மது பின் ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹி அவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு இமாம் கூறினார்கள், ஒரு பாதுகாப்பான கோட்டை பளிங்கு போன்றது. அதன் வெளிப்புறம் வெள்ளியை போன்று வெண்மையாகவும் உட்புறம் சுத்தமான பொன்னிறமாகவும் உள்ளது. அதற்கு நுழைவாய் நுழைவாயிலோ வேறெந்த வழியோ கிடையாது. இந்நிலையில் திடீரென கோட்டையின் சுவர் பிளக்கிறது. அதிலிருந்து செவிப்புலனும் கண் பார்வையும் உள்ள ஒரு உயிர் வெளியே வருகிறது. பொலிவான தோற்றமும் இனிமையான குரலும் அந்த உயிருக்கு உண்டு. அதாவது முட்டையிலிருந்து கோழி குஞ்சு வெளிவருகிறது. இதை சாதித்தவன் அந்த இறைவன் அன்றி வேறு யார் என்று கூறினார்கள். இதே கேள்வி, யார் இறைவன் இருக்கின்றான் என்ற கேள்வி அபு நுவாஸ் பின் ஹானி அல் ஹசன் பின் ஹானி என்ப என்ற ஒரு பெரியார்ட்ட கேட்கப்பட்டது, கவிஞரிடம் கேட்கப்பட்டது. அந்த கவிஞர் எப்போ வாழ்ந்தவங்க கேட்டால் அப்பாசிய ஆட்சி காலத்தில் கிபி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து எட்நூற்றி பதினாலில் வாழ்ந்தவர்கள். அந்த கவிஞர்கிட்ட கேட்கப்பட்ட போது அந்த கவிஞர் ஒரு அழகான கவிதையை பாடுறார். தாவரங்களை யோசித்து பார், அதில் அந்த மன்னன் வைத்துள்ள தடயங்களை கவனி, மரகத கிளைகள் மீது பொன் விழிகளால் அன்னார்ந்து பார்க்கும் இலைகள் கண்கள் இலை கண்கள் அவை சாட்சியம் சொல்கின்றன. இறைவனுக்கு இணை இல்லை என கவிஞர் இப்னு முஅத்தஸ் கூறினார். விந்தைதான், அவனுக்கு எவ்வாறு தான் மாறு செய்கின்றனரோ, மறுப்போர் எவ்வாறு தான் அவனை மறுக்கின்றனரோ, அனைத்து பொருட்களிலும் அவனுக்கு ஒரு சான்று நற்சான்று பகரும். அவன் ஏகன் என்று கூறுகிறார்கள். வேறு சிலர் கூறுகின்றனர், பரந்து விரிந்த நெடிதுயர்ந்த வானங்கள், அவற்றில் மிதக்கும் ஒளி சிந்துகின்ற கோள்கள் மற்றும் விண்மீன்கள், அவை தினமும் தம்மை தாமே சுற்றி கொண்டு பிற கோள்களையும் சுற்றி சுற்றி வருகின்றன விதம் பூமியை அதன் எல்லா புறங்களிலும் சூழ்ந்துள்ள கடல்கள் பூமி அசையாமல் நிலையாக இருக்கவும் அதில் வசிப்போர் அமைதியாக இருக்கவும் வேண்டி அதன் மீது நிறுத்தப்பட்டுள்ள வெண்மை, சிவப்பு மற்றும் அடர்ந்த கருமையாகிய பல வண்ண மலைகள். இது பாருங்க, இது குர்ஆன் ஆயத்து. என்னும் வசனத்திற்கேற்ப நிறத்தாலும் தோற்றத்தாலும் வேறுபட்ட பல மலைகள் மக்களின் பயன்பாட்டிற்காக ஒரு பகுதியிலிருந்து வேறொரு பகுதி வரை பாய்ந்தோடும் ஆறுகள், பூமியில் பரவியிருக்கும் பல்வேறு உயிரினங்கள், மண்ணும் நீரும் ஒத்த இயல்புடையதாக இருந்தும் அவற்றால் முளைத்த பல்வேறு தோற்றமும் நிறமும் சுவையும் கொண்ட தாவரங்கள் ஆகியவற்றை ஒருவர் ஆழ்ந்து சிந்தித்தால் படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதற்கும் அவன் மகத்தான ஆற்றல் படைத்தவன், மதிநுட்பம் வாய்ந்தவன் என்பதற்கும் தன் படைப்புகள் மீது அவன் கருணை மிக்கவன், அன்புடையவன், பரோபகாரி என்பதற்கும் அத்தாட்சி உண்டு உண்டு என்பதை நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். இதை நிரூபிக்கும் வசனங்கள் குர்ஆனில் நிறைய உண்டு. அல்லாஹ்வை தவிர வேறெந்த இறைவனும் இரட்சகனும் இல்லை. அவன் மீதே முழு நம்பிக்கை கொண்டு எல்லா விஷயங்களிலும் அவன் பக்கமே நான் திரும்புகிறேன்.
சுபஹான் அல்லாஹ். வாங்க, அப்போ இந்த நம்ம படித்த தலைப்பு என்ன? ஏக இறை கோட்பாடு, அதற்கான ஒரு விளக்கம் தான். அல்லாஹ் இருக்கானா, இறைவன் ஒருவன் தானா என்ற கேள்விகளுக்கான இத்தனை இமாம்களுடைய பதில்கள். இப்போ நம்ம வாசிப்புக்காக வாசிச்சிட்டோம். ஆனால் இதோடைய விளக்கத்தை பொறுமையாக நம்ம போட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது நமக்கு புரியும். நிச்சயமாக இதை நம்ம படித்து என்ன செய்ய தெரியல, ஒரு நாலு பேர்த்துக்கு சொல்லணும். அந்த ஒரு காட்டரபி சொன்னாரே அந்த விளக்கத்தையாச்சும் கண்டிப்பாக சொல்லணும். புரிய மாட்டேங்குது இன்னைக்கு மக்களுக்கு. அல்லது மக்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு கடவுள் வானத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நவுதுபில்லா, என்ன ஆகும்? சண்டை வரும். சண்டை வந்து அவைகளெல்லாம் சாதாரண அடிச்சுக்குவாங்களா? சூரியன் எடுத்து எரிஞ்சுக்குவாங்க. கதைகள் அப்படி தானே காட்டப்படும். அடிச்சுக்கிட்டா என்ன ஆகும்? நம்ம இங்கே வாழ முடியுமா? ஒரே ஒரு பெரிய விண்கல் க கிராஸ் பண்ணுதுன்னா போதும், அப்படியே அலண்டு போய் பெரிய நியூஸை கொடுத்து வெளியே வராதிங்க, இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு சொல்லி இதுக்கே எவ்வளோ நடக்குது சயின்ஸ் ரீதியாக. அப்போ இவனுங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தெட்டு கடவுள்கள் இருந்தால் இந்த பூமி என்ன ஆகும்? ஆளுக்கு ஒரு சூரிய சந்திரனை உருவாக்குன்னு நினைப்பாங்க. பூமிக்கு ரெண்டு ரெண்டு சூரியன் இருந்தால் சுட்டரிச்சே செத்து போயிடுவான் மனுஷன். ரெண்டு நிலவு இருந்தால் அந்த வெளிச்சத்தில் இரவே இருக்காது, நமக்கு பகல் தான் எல்லா அந்த நேரமுமே. இப்படியெல்லாம் இருக்குது சகோதரர். எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், கொஞ்சம் அறிவை கொண்டு யோசிச்சுப்பார் என்ன விலங்கு அடியான என்பதாக. இதை நாம் உணரணும், நம்மள்கிட்ட கேள்வி கேட்குறவனும் உணர வைக்கணும். வல்லல்லாஹ் இதற்காக தானே அனுப்புகிறான். இந்த ஓரிரை நீங்கள் சொல்லி மீண்டும் என்கிட்ட வரணும் என்ற முழு நோக்கத்துக்கு தான் அல்லாஹ் அனுப்புகிறான். அல்லாஹ் அந்த ஓரிரையின் மீது நம்மளை முழுமையாக ஈமானுடையவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அந்த ஈமானிலே உறுதியாக இருந்து அந்த ஈமானுடன் மரணித்து அல்லாஹ்வை அல்லாஹ்வின் பொருத்தம் பெற்ற அடியார்களாக அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய, அல்லாஹ்வை சந்தோஷப்படும் அடியார்களாக அல்லாஹ்விடத்தில் நிற்கக்கூடிய சுவன பிரதேசங்களில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துடைய நாம் நடமாடக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.